எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஸ்டூடெண்ட் சதீஷ். இன்றைக்கு வல்வெட்டி துறையில், அதாவது தலைவர் புண்ணிய பூமியில் இன்றைக்கு ஒரு சமையல், அதுவும் கருங்கோழி வந்து பாருங்கள், கருங்கோழி இறைச்சி வந்து நண்பன் எடுத்து வச்சிருக்கிற எங்களுக்கு விசேஷமாக தரணுமாம் சமைக்கணுமாம்னு சொல்லி உண்மையாக இதுதான் முதல் தரம் இந்த கருங்கோழியில் வந்து நாங்கள் சமைக்கிறது. வாழையில போட்டு நண்பன் பற்றி கொண்டுக்கிறேன். என்ன மாதிரி கோழி என்ன சொல்லுது
கோழி என்ன சொல்லுது? வெட்ட வெட்ட சும்மா அந்த மாதிரி இருக்கு.
தொடர்ந்து பாருங்க. கருங்கோழி சமைச்சு என்ன மாதிரி சாப்பிட்றோம், இன்றைக்கு எனக்கு பொழுது எப்படி போப்போம்னு சொல்லி தொடர்ந்து நீங்களும் பார்த்து உங்களோட கருத்துக்களையும் பதிவு செய்யுங்க. பெரிய வெட்டினா தான் சமைக்கலாம். என்ன
எனக்கு வெட்ட எப்படா சமைக்கிற சிந்தி சாப்பிட்ற சிந்தனை நினைக்குது. என்னோட வெட்ட மனம் பெறும் என்ன பசிக்குது.
ரைட் ரைட். இப்போ கிட்டத்தட்ட மரக்கறி எல்லாம் வெட்டிக்கிட்டு ரெடியாக இருக்குது. உள்ளி சீரகங்கள்லேருந்து வெங்காயங்கள் தக்காளியிலேருந்து இறைச்சியெல்லாம் வெட்டி முடிய பார்ப்போம் என்ன மாதிரி எங்களை சமையல் போப்போம்னு சொல்லி.
இது கருங்கோழி கால்.
முதல் கட்டமாக சுத்தமான தேங்காய் எண்ணெயை வச்சு மீன் பொரிக்க போகிறோம். என்ன மீன் ராயனாரு? ஆ செம்பாறை குட்டி வந்து சும்மா பொரிச்சு சாப்பிட அந்த மாதிரி இருக்கும்.
செம்பாறை பொரியலுக்கு. இது வந்து முரல்.
இந்த முரலும் பட்டி வச்சிருக்கிறேன்.
இது முரல்.
இது எதை பிடிச்சாங்க?
என்ன இப்படி வெட்ட பழகிட்டீங்க?
எல்லாம் தொழிலை செஞ்சாங்க.
சும்மா குடும்பமாக இருந்து சமைச்சு சாப்பிட்டு இருக்குப்பா, வேறு லெவலாக இருக்கும். இந்த வீட்டெலாம் நாங்கள் வந்து இப்போ சமைச்சு வந்துருக்கிறோம். அதாவது குட்டின்னு சொல்லி எங்கள் நண்பன் வீடு உண்டு வல்வெட்டித்துறையில். இது எந்த இடம் உண்டு கிட்டத்தட்ட தெரியாது. எந்த இடம் இந்த இடத்துக்கு பேர்
நெல்லியடி திக்கம்.
நெல்லியடி திக்கம். ஆனால் நெல்லி மரத்தை காணல, வீடு முழுக்க மாமரம் தான். சும்மா வேறு லெவல், நல்ல ஒரு குளிர்மையாகவும் அந்த மாதிரி ஒரு சூழல் ஒன்று இன்றைக்கு பிரியோசனம் இன்றைக்கு. அதாவது இங்கே மேற்கேட்டு வளரும் வந்தாலும் வந்ததுக்கு பிரியோசனமாக இருக்குது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு வடிவான இடத்துல நல்ல ஒரு அருமையான ஒரு சமையல் ஒன்று சமைக்க போகிறோம். தொடர்ந்து பாருங்கள் என்ன நடக்குன்னு சொல்லி.
இது தக்காளி பழத்தை எடுத்துக்கோ.
ஓகே, முதற்கட்டமாக அங்கட செம்பாறை வந்து நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு.
நல்லா இருக்கு மீன். ம்
உடல் மீன் அந்த மாதிரி அதுவும் சின்ன செடியில் பொரிஞ்சு வேறு லெவல் கணக்கான பூப்படி.
சீனா சட்டியா?
ம் ரெட்டை போய் கிடக்கு. இங்கே அடுத்த மீன் கறிக்கு சட்டி வச்சாச்சு.
நீங்கள் வரது நான் வர போறீங்க.
இதில் முரல் மீன் கறி வந்து கிட்டத்தட்ட தயாராகி கொண்டது. அதாவது பால் கறி தான், குழம்பு இல்லை. இந்தியாவில் மண் சட்டியில் கருங்கோழி வந்து வைக்கிறதுக்கு ராஜான தயாராகி கொண்டிருக்கார்.
கொஞ்சம் பச்சை மிளகா கீரி தான்.
சும்மா அப்படி இப்படி அம்மா உதவியெல்லாம் செஞ்சு கொண்டிருக்காங்க.
ஆ
எங்களுக்கு வேறு லெவலான சமையல் போது பாருங்க.
பெருஞ்சீரகம்,
இது வெந்தயம்.
வெந்தயம்,
வெந்தயம். உண்மையிலேயே கோழி கறி ஒரு வெந்தயம் போடாதான் நல்லா குளிர்மை. வெந்தயம் கட்டாயம் போடணும்.
அது
கறிவேப்பிலை.
கருவேப்பிலை வந்து ஃப்ரிட்ஜுக்கு எடுத்த கருவேப்பிலையில் ஃப்ரெஷ்ஷாக மரத்தில் பிடுங்கி சும்மா வேறு லெவலாக போட்டுக்கிறோம்.
இல்லை இல்லை, இது ஃப்ரெஷ்ஷாக எடுத்தது.
இந்த தேங்காய் வாசம் இருக்குல்ல, உண்மையாக ஒரு கிலோமீட்டர் கிட்ட வாசமாக இருக்கும். அந்த அளவுக்கு இந்த வீட்டு மரத்தில் அந்த செஞ்சிருக்கணும், நிற்க இல்லாமல் இருக்கு உண்மையாக.
இது எங்கட நேச்சுரலான தேங்காய்.
அந்த அளவுக்கு கமா வந்து வாசம் என்ன.
இதில் கொஞ்சம் போகணும்.
கறிமுறையாக தேவை இல்லையா? அண்ணன் வட்டி அண்ணன் கொடுங்க, அதை வட்டியா
இந்த நடுவில் ஒரு ஆள் சமைக்க, அங்கால அவரை சுசிக்க, இந்த அம்மா உதவி செய்ய, சும்மா வேறு லெவல் எங்களுக்கு இன்றைக்கு சமையல். என்ன மாதிரி மீன் பற்றி என்ன சொல்லுது?
சட்டப்படி.
அதை எடுத்துக்கொண்டு போக வேறு ஒரு பிளேட்டில்.
இல்லை, நீங்கள் நீங்கள் சொல்லதோட என்ன சாப்பிட்ற விதங்களை விளங்குது, அது எப்படி இருக்குன்னு அதான் நம்ம சும்மா கேட்டு பார்த்தோம்.
தேசி புளியை விட்டு சிறப்பாக சாப்பிட்ற.
அதுதானே தேசி புளியும் சும்மா
பரவாயில்ல. இது இது சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் மிக்ஸ் பண்ணி போட்டுருக்கோமா?
மண் சட்டியில் சமைக்கிறது ஒரு தனி டேஸ்ட்டு.
ஓ, அது மண் சட்டினாக்க நேச்சுரல் சாப்பாடு தானே.
அதாவது இந்த யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு மண் சட்டியில் ஒரு சமையல் ஒன்று செய்தால் ஒரு சொர்க்கம் தானே.
ஆ இல்லை, ஆ
சொந்த ஊரில் வந்து இப்படி சமைச்சு சாப்பிட விட சொர்க்கம் கொடுத்து வச்சிருக்கணும்.
இல்லை, மண் சட்டி.
அது மண் சட்டி என்ன ராஜாண்ணா ராஜாண்ணா வீட்டில்
ம்
இல்லை, நாங்கள் தான் கொடுத்து வச்சிருக்கோம்.
மண் சட்டியில்
அது மண் சட்டி நேச்சுரல் சாப்பாடு தானே எங்கட. ஓகே.
ஆனால் யாழ்ப்பாணத்து மிளகாத்தூள் வந்து நாங்கள் கடையில் வச்சு சமைச்சிருப்போம். ஆனால் இப்போ உண்மையிலேயே யாழ்ப்பாணத்தை அரைச்ச எங்களோட அம்மாவோட கையால் வீட்டில் செஞ்ச மிளகாத்தூளை போட்டு இன்றைக்கு கருங்கோழி வந்து சமையல் நெருப்பெடுக்க போகுது. இப்போ இறைச்சி போட்டாச்சு. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வைக்க இறைச்சியை போட்டு பிரட்டி மூடி கொஞ்சம் அவிய விட்டோம்னா சும்மா வேறு லெவலாக இருக்கும். என்ன சட்டியை திறந்து பாருங்க வேணாப்பா.
ஒரு சட்டி இருந்து பார்ப்போம். ஓகே, இன்னும் ஒரு வாசனை அப்பா. அதுவும் கருங்கோழி கறி செம்மையாக இருக்குது, வாசனையே மூக்க தூக்குன்றது. இந்த சாப்பாடு நிலவில் இருக்குமென்னு சொல்லி சாப்பிட்டு பார்ப்போம். கொஞ்ச நேரம் பொறுத்திருங்கள்.
கருங்கோழி உண்மையாக கருங்கோழி தான். இறைச்சி அவிய அவிய இன்னும் நல்ல நிறமாக இருக்குது, கருப்பாக. அதை விட சும்மா மசாலாலாம் போட்டு சும்மா தகவல் இருக்குது. இப்போ மெல்லி அடுப்பில் விட்டுருக்கோம். தனி அடுப்பை நிப்பாடி போட்டு மசாலா போடலாம் போட்டாச்சு. ஐயா நிப்பாடி போட்டு தேசிக்காய் உப்புளி விட்டா சரி.
டேஸ்ட்டுக்கு அப்படியே விட்டு நாங்கள் இறக்கி சுவைச்சு பார்ப்போம்.
ரைட், அப்போ அடுத்த இடத்துக்கு போவோம். அது இடையில வந்து இறால் வந்து பொரித்து சும்மா கருமிளகெல்லாம் போட்டு வெங்காயம் எல்லாம் வதக்கி வேறு லெவல். உண்மையிலேயே வல்வெட்டித்துறை வந்து உண்மையாக மீன்கள் நண்டுகள் இறால்களுக்கெல்லாம் ஃபேமஸ். அப்போ உடனே கடற்கரையில் போய் வேண்டி எங்களுக்கு உடனே செஞ்சு வர்றது அந்த மாதிரி கிடக்கு.
திக்க மண்ணில் திக்க மண்ணில் ஒரு சிறப்பான சமையல்.
எல்லாரும் வாங்க.
வாங்க சாப்பிட்டு பாருங்க. நம்ம ஊருக்கு வாங்க சாப்பிடுங்க.
என்னடா சமைக்கிறாங்க தண்ணி போக பாருங்க. இப்போ வந்து எல்லாரும் சும்மா ஊர் வாழ்க்கையில குளிச்சு கொண்டுக்கிறாங்க. கொஞ்சம் தலை கடைசியாக பக்குள்ள இறங்கி போயிட்டு குளிக்கிற இடத்த பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. சும்மா வாழை என்ன, பப்பாசி என்ன, அந்த மாதிரி மாதுளம் மரம், சும்மா ஒரு தோட்டம் தான் அந்த மாதிரி கிடக்கு இடங்கள்.
கவலை இருக்கிறீங்க.
எங்களுக்கு தெரியும் உங்களுக்கு பார்க்க கவலையாக இருக்குமெண்டு. இங்கே இருக்கு அண்ணன் இப்போ தண்ணி வாங்கிறோம். இது வந்து திருமணத்துக்கு ரெடியாக போகிற மாப்பிள்ளைக்கு இப்போ தண்ணி வாப்பு நடக்குது.
மாப்பிள்ளைக்கு மயிர் இல்லை மண்டையில.
இனித்தான் சாப்பாடு பார்ப்போம் நீ எப்படி சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு இன்றைய நாள் எப்படி எங்களை பொழுதுபோப்போம்னு சொல்லி. குளிச்ச மொழியே ஒரு மாதிரி சாப்பிட வந்தால் வழியில் ஐஸ்கிரீம் வந்துருக்குது. ஐஸ்கிரீம் வண்டியை வேறுங்க பணம் வேற பழைய ஜாமான் வேற நினைக்கிறேன். அதுங்க ஐஸ்கிரீம் அண்ணா வந்து பல விதமான ஐஸ்கிரீம் வச்சிருக்கேன். எதை சாப்பிட்ற ஜாக்கிரதைக்கும் வேண்டி வச்சோம்னா ஓகே சாப்பிடலாம் தானே. அண்ணா என்ன ஸ்பெஷல் இருக்கு? என்னண்ணா?
ஃப்ரூட் சலாட் இருக்குது, நட்ஸ் இருக்குது, வனிலா ஸ்பெஷல் இருக்குது, சாக்லேட் ஸ்பெஷல் இருக்குது.
ஓகே ஓகே வேறு லெவல். ஒரு கடையை வச்சுக்க போல வண்டி வேண்டாம், ஒரு கடையை எங்கே இருக்கு போல. பார்ப்போம் என்னென்ன இருக்குதோ வண்டியை காசு வச்சு பார்ப்போம். அதை
நான்
இங்கே எங்களுக்கு எல்லாம் கொடுத்து வச்சுட்டேன். என்ன டைமுக்கு வந்துருக்கு. இதை சுவச்சு கொண்டு கருங்கோழி குழம்பையும் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. அண்ணா வந்து முதலாவது சிறப்பு விழா என்ன செஞ்சிருக்கேன். எல்லாம் தலைகளை போதும் சாப்பிட முதல் இது சாப்பிட நிலைமை பிறகுதான் சாப்பிட வலிக்கிட்டேன்.
ம்
நான் மனம் கேட்கல. இந்த கஜூல வந்து இந்த ஃப்ரூட் நட்ஸ்ல வந்து எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
இதை பாருங்க, நாங்கள் சாப்பாடு
இதை வந்து இப்போ ஃப்ரிட்ஜ் வச்சு போட்டும் சாப்பிடு போடு சாப்பிடும்.
குட்டி எடுத்துக்கொண்டு.
ஓகே, ஓகே ஓகே. பொன்னியரிசி சோறு, அதாவது கூட்டுக்குள்ளேருந்து எடுத்து வந்தார் கண்ணுக்கு முன்னாலேயே. சும்மா இன்றைக்கு அவ்வளவும் ஒரு பிடிதான்.
ஓகே, அப்படியே குழி பறிச்சு விடணும்.
கிழமை நடுவில் ஓட்ட போறியோ?
ம்.
இனி வந்து எங்கடா மண் சட்டியில் வச்ச கருங்கோழி இறைச்சி கறி, மரத்தில் எடுத்த வாழைப்பூ வர,
பாவக்காய்.
பாவக்காய் குழம்பு,
அது வந்து சொல்லுங்கள், புளிக்குழம்பு. ம்
பாவக்காயும் பழப்புளியெல்லாம் மட்டும் சும்மா நண்பன் அம்மா வந்து செஞ்சு வகை பக்கத்தில் வேறு லெவலாக இருக்குது. பார்க்க சாப்பிட்டு போட்டு சொல்கிறோம் மிச்சங்களை அப்படின்னு. அதோட பச்சை பசு ரெண்டு கேரட் சம்பல் உண்டு.
ஹெல்மெட்.
இதோட முரல் மீன் பால் கறி கிடந்தது.
பால் கறி
இப்போ வாழையில முழுக்க நிறைஞ்சு போச்சு.
இல்லை, இப்படி தான் போடணும். ஏன்னாடா கறி கூட இருக்க சோறு புரட்சி போடணும். ம்
இந்த இறால் பொரியல் வைக்கிற காட்டியிருப்பேன்.
ம்
அந்த இறால் பொரியல் வந்து கொஞ்சம் இருக்கிறபடியாக எனக்கும் எல்லாரும் கேட்டால் கொடுக்கலாம்.
ஆ ம் ம் ம்
மேடமோ வேறு
எனக்கும்
ஆ ஆ ஆ ஆ ம்
ஓ
கேமராக்காரன் கொடுக்கத்தான் சரியில்லை தானே?
ம்
ஆனால் இறால் பொரியல்
ஆ இறால் பொரி.
சின்னாக்களுக்கு வேண்டாம், சின்னாக்களுக்கு ஒவ்வாமையாக இருக்கும்.
ரைட். இனி வந்து சாப்பிடு போட்டும் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
கருங்கோழி என்ன?
ம் அப்போ இதுக்கு என்ன பேரப்பா?
கருங்கோழி
ம்
கருங்கோழி, கரும்பு எலும்பு, கருப்பு இறைச்சி.
கருங்கோழி சாப்பாடு இன்றைக்கு வேறு லெவலில். அதுவும் வாழை இலையில நல்ல பிரமாதமாக இருக்குது, சாப்பிட்டு கொண்டிருக்க.
அதை விட இப்போ பல வகையான சாப்பாடு இருக்குது இதில் எல்லாம். வாழைப்பூலேருந்து கேரட்லேருந்து முட்டை, முரல் மீன், பால் கறி, பாவக்காய் கறி, ஒவ்வொன்றையும் எடுத்து எடுத்து கொஞ்சமாக சாப்பிட்டு தான் தெரியும் என்ன மாதிரி சொல்லி.
நேற்று இப்படி சாப்பிட்டு இருந்தோம்னா நிறைய சாப்பிட்டுருப்போம்.
ம்
சரி, நல்லா இருக்கு அந்த கோழிக்கறி.
ம்
ம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கா?
ஒரு கோழியும் ஒரு வித்தியாசமான டேஸ்ட் என்ன
இந்த ஆகலும் இறுக்கமாகவும் இல்லை, ஆகலும் இந்த புரோயிலர் மாதிரியும் இல்லை, ஒரு வித்தியாசமான ஒரு
ம்
டேஸ்ட்
பதத்தில் இருந்த இறைச்சி.
ம் ருசியாக இருக்கு.
ம் உடன் வாழை மரத்துல இருந்து எடுத்த வாழைப்பூவும், அதை விட கோழி கூட்டுக்கு இருந்து எடுத்த உடனடியாக கோழி முட்டையும்
இது மற்றது எங்களுக்கு கிடைக்காது இது. ம் ம்
அந்த மாதிரி.
இருக்கு. ஆனால்
இருக்கு, இப்படி ஃப்ரெஷ்ஷாக எடுக்கலாம்.
சூரியன் என்ன மாதிரி இந்த கருங்கோழி சாப்பாட்டு அனுபவத்தை பற்றி சொல்லுவோம்.
கருங்கோழி நான் இன்றைக்கு தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். ஆனால் ஊர்கோழியிலும் பார்க்க கருங்கோழி பெஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அப்படி டேஸ்ட், சாப்பிட சாப்பிட சாப்பிட்டே இருக்கலாம்.
இதெல்லாம் கடிச்சு கடிச்சு துப்புராக்கி போட்டிருக்கிறார்.
அதான் நீ மட்டும் இல்லை, நாங்கள் முழு பேரும் கருங்கோழி இன்றைக்கு தான் முதல் தடவை சாப்பிட்டோம்.
ம்
ம் நாங்கள் எல்லாரும் வந்து இதான் முதல் தடவை முதல் தடவை கருங்கோழி சாப்பிடுறோம்.
விளாஞ்சா முதல் தடவையாக கருங்கோழி சாப்பிட்றோம் இன்றைக்கு தான்.
ஊர்கோழியிலும் பார்க்க நல்லா இருக்கு.
ஆ கொஞ்சம் இதாக இருக்குது.
இல்லை
மற்றது சமைச்சது ராஜாண்ணா சொல்ல வேணும் சமையல் எப்படி என்று பிரமாதமாக இருக்குது சமையல். பர்ஃபெக்ட். புரிஞ்ச இருக்கிற எலும்பு கூட எல்லாம் கருப்பு தான். கருங்கோழி இந்த கலர் எலும்பு.
வந்தா இங்கே பாருங்க எப்படி இருக்குங்க.
இந்த கருங்கோழி எலும்புன்றது புரிம்பா தெரியுது, கருப்பாக இருக்கும் எலும்பு.
இப்போ ஒரு மாதிரி அடிச்சு பிடிச்சி வாழையிலெல்லாம் துப்புராக்கியாச்சு.
வாழை எம்டியாக காட்டுவோம்.
நல்ல அளவான உரை பொம்மையா இறைச்சிக்கார ரெண்டாயிரம் இறைச்சிக்காரு தான்.
நம்ம சாப்பாடு ஒரு
இங்கே அம்மாவுக்கு சாப்பாடு கூட களைச்சி போயிருக்கணும்.
இன்றைய நாளே எதிர்பார்த்த அதான்.
உண்மையிலே குடும்பமாக வந்து ஒரு கவனிப்போட இந்த ராஜானோட சமையலோட எங்களோட சாப்பாட்டு பசியோட இந்த காணொலி வந்து முடிய போகுது. உண்மையாக இதுக்கு பிறகு நாங்கள் ஏற்கனவே வந்து ஐஸ்கிரீம் குடிக்க போகிறோம். இதை பற்றி கூட கருத்துக்களை பதிவு செய்யுங்க. லைக் பண்ணி உங்களோட நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திப்போம்.
பாய் பாய்.
Bye bye.
பாய் பாய்.